முதல்வர் தான் என்பதை மறந்துடாது. நீங்க நாட்டில் பாருங்க, இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும். கரெக்டா இல்லையா? கரெக்டாக கை தட்டலாமே. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்கடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். அப்பா ஒரு குறை சொல்ல மாட்டார் பொண்ணை இல்லையா? ஆனால் அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. லூசு, போகிற இடத்துல உசுறு வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டாரம்மா. எல்லா பசங்களுக்கும் யார் தெரியுமா பிடிக்கும்? அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கை தட்டுங்க. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் இந்த பதினாறு வயசுல வருவான், நீ ஏம்மா இவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட? மகாலட்சுமா இருக்கேம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்? எப்போ பார்த்தாலும் வல்லு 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 விழுறாரு. அது பதினெட்டு வயசு ஆட்டம் உங்கள் வீட்டுக்காரர் சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு. சொல்கிறாங்க இல்லையாங்க? அப்பா ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வந்தான்னு விசாரிப்பார் ஃபோன் பண்ணி, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, இவ்வளோ கேட்பார் பொண்ணை. பையனை கேட்பார், தோரா வந்துட்டாரா? அப்ப வந்தே இருக்க மாட்டான். ஆனாலும் சமாளிக்க இந்த அம்மா, இவன் அப்பதான் பக்கத்தில் வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கான். பின்னாடி இருந்தா அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல. ஏன்னா போட்டு கொடுக்குறது தான் அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். அதுக்கு தான் கண்ணதாசன் சொன்னார், உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பல் கொடுத்து அள்ளிக்கிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்று சுகமெல்லாம் பிறர்க்கென்று சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் முளை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வது நேர்மை நேர்தான் கண்ணதாசன். அன்னைக்கு இப்போ முதல்வர் யோசிக்கிறாரு, அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம ஒரு குழந்தை இருந்தா அது வாழ்க்கை என்ன பாடுபடும் இல்லையா? அதற்காக இந்த நிதிநிலை அறிக்கையில ரெண்டாயிரம் ரூபாய் வழங்குவோமா என்று சொல்லியிருக்காருன்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுக்க வேணாமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அவர்களை அப்பான்னு அழைக்கிறது கூட சில பேருக்கு பொறாமையா இருக்கா இல்லையா? ஏன் அப்பான்னு அழைக்கிறதே, அப்பாங்கிறது சாதாரண வார்த்தை இல்லை சார். வார்த்தையா? அது வாழ்க்கை, நம்பிக்கை. அப்பாங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நான் இருக்கிறேம்மா, நீ தைரியமா வா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே அப்பா. அப்பாவை பற்றி சாதாரணமாக நினைச்சிட முடியுமா? நான் முத்துக்குமார் தான் எழுதினார். கோயிலில் சாமி கும்பிட்றப்ப இந்த சின்ன பிள்ளைக்கு சாமி தெரியாது. அப்பா தோளில் தூக்கி காட்டி சாமி பார்த்துக்கடா அப்படிம்பாரான். நான் முத்துக்குமார் சொன்னார், அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்க்கிறோம் என்று எனக்கு தெரியவே இல்லைன்னு சொன்னார். அந்த அப்பாவாக இன்னைக்கு நான் இருக்கேம்மா, நீங்க.